பெண்ணு ரொம்ப நாளா பெண்டிங்ல இருக்குது. பாப்போம். சொல்ல கேட்கலாமா? கேள்வி வாசிக்கலாமா? நீதிமொழிகள் 6வது அதிகாரம் 23வது வசனம். யாராவது வாசிக்கிறீங்களா? நீதிமொழிகள்.
ஆறாம் அதிகாரம்.
கட்டளை
இது அனிதா லேட்டா தான் வருவாங்க, லேட்டஸ்டா பண்ணுவாங்க. படிங்க. குட்.
கட்டளையே விளக்கு, வேதமே விளங்கும்
கட்டளையே தலைவி நடுவுல ஒரு இல்ல இல்ல நடுவுல ஒரு கமா இருக்கா?
சோம்பேறியே, சோம்பேறி.
கட்டளையே விளக்கு. அப்புறம்
வேதமே வெளிச்சம், போதகசிக்ஷையே
வேதமே வெளிச்சம், போதக சிட்சையே ஜீவ வழி.
ஜீவ வழி.
இந்த மாதம் எதை பத்தி படிக்கிறோம்?
நீதிமொழி.
நாங்க பேன் அவங்கள தான் தயவு செஞ்சு கொடுத்துருங்க சார். கொஞ்சம் அதிகமாக அது கொடுங்களா? பாஸ் பாஸ். குழந்தைனால தூக்கி போட்டேன், சாரி. பெரியவங்களால தூக்கி போடக்கூடாது. ரைட்டா? படிக்கலாம். கட்டளையே விளக்கு. வெளிச்சத்தை பத்தி நம்ம படிக்கிறோம். பைபிள் சொல்லுது, எது வெளிச்சமா? வசனம் தான் வெளிச்சமா. அவருடைய கட்டளை தான் வெளிச்சம். நல்லா வாசி பார்த்தா ஆண்டவர் கொடுக்கிற வாக்கு தத்தங்கள் வெளிச்சம்னு போடல. வாக்கு தத்தம்னா என்னது? இந்த வருஷம் நம்ம சர்ச்சோட வாக்கு தத்தம் என்ன?
மகளே பயப்படாதே, உன் வேண்டியவையெல்லாம்
சங்கரி வீட்டுல கேலண்டரா இருக்குது. இங்க வந்து மாசத்துல ஒரு தடவை படிச்சிருந்தீங்கன்னா கூட தெரிஞ்சிடும். பயப்படாத மகளே, பயப்படாதே, உனக்கு வேண்டியபடியெல்லாம் செய். வாக்கு தத்தம்ல. ஆனா பைபிள் என்ன சொல்லுது? இந்த மாதிரி வாக்கு தத்தம் இல்ல வெளிச்சம். அது வெளிச்சம் தான். ஆனா பைபிள் சொல்லுது கட்டளையே வெளிச்சம். கட்டளை, கட்டளை என்னன்னு ஆர்டர்.
செய்.
இதை செய்யி, இதை செய்யாத. இந்த நம்ம கத்தோலிக்க சபையெல்லாம் என்ன மாதா கோயில்லாம் அந்த 10 கட்டளை சொல்லுவாங்க தெரியுமா? 10 கட்டளை சொல்லுவாங்க. பைபிள்ல இருக்கிறத அந்த 10 கட்டளை வச்சிருப்பாங்க. இந்த மாதிரிலாம் இருக்கும். கட்டளை என்னது? நீ இதை பண்ணு, இது பண்ணாத அப்படின்னு ஆர்டர் போடுறது. வாக்கு தத்தம் நம்மளுக்கு வெளிச்சமா இருக்கு, ரொம்ப ஈஸி. வாக்கு தத்தம் என்னது? நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், நான் உன்னை பெருக பண்ணுவேன், ரட்டிப்பா நன்மை தருவேன், உன் பலவீனங்களை மாத்துவேன், பாவத்தை மாத்துவேன். இதெல்லாம் நம்மளுக்கு என்னது? வாக்கு தத்தம். ஆனா பைபிள் சொல்லுது, அப்ப அதெல்லாம் நல்லது. ஆனா அவருடைய கட்டளை தான் வெளிச்சம். அவர் உனக்கு ஆர்டர் போடுறல, இது பண்ணு, இதை பண்ணாதன்னு சொல்லி, அதுதான் நமக்கு வெளிச்சம். நீதிமொழிகள் 28:9 வாசிங்களா கொஞ்சம். நீதிமொழிகள் 28:9.
வேதத்தை கேளாதபடி
வேதத்தை கேளாதபடி
தன் செவியை விலக்குறவனுடைய
தன் செவியை விலக்குகிறவனுடைய ஜெபமும் அருவருப்பான.
ஜெபமும் அருவருப்பானது.
வேதத்தை கேட்காதபடி இந்த காதை மூடுறவங்களுக்கு அவங்க பண்ற ஜெபம் கர்த்தருக்கு அருவருப்பா. நம்மளுக்கு எதெல்லாம் அருவருப்பா இருக்கும்? சாக்கடை அருவருப்பா இருக்கும் இல்ல? அப்படிதானே? சில பேர் பல்லி, பல்லின்னா என் பையன் அலறுவார், ஐயோ அப்படின்னு ஓடுவார். பல்லி அப்படின்னா அவர் ஏதாவது ரொம்ப ஆட்டம் போடுறாரு. கற்பாம்பூச்சி, பல்லி, சாக்கடை. சில பேருக்கு ஒய்ஃபை பார்த்தா அருவருப்பா இருக்கும், சில பேருக்கு ஹஸ்பண்டை பார்த்தா அருவருப்பா இருக்கும், நாத்தனாரை பார்த்தா அருவருப்பா இருக்கும், வேற மாமியாரை பார்த்தா மருமகள் அருவருப்பா இல்ல? அதெல்லாம் சாக்கு தானே.
இதெல்லாம் இருக்கும்ல. மாமியாரை பார்த்தா மருமகன், இதெல்லாம் அருவருப்பா இருக்கும். பைபிள் சொல்லுது, நீ ஆண்டோட வசனத்தை நீ கேட்க மனசு இல்லைன்னா உன் ஜபமும் நம்ம ஜபமும் கர்த்தருக்கு அருவருப்பா. நம்ம எப்படி ஒரு சாக்கடையை பார்த்தா ஓடுவோமோ, ஆண்டவருக்கு நம்ம ஜபமும் சாக்கடையா மாறணும். எப்போ? ஆண்டோட வசனத்தை கேட்கிற மனசு இல்லைன்னா நம்ம என்ன பண்ணுவோம்னா, நிறைய ஜெபம் பண்ணுவோம், நிறைய பாட்டு பாடுவோம், ஸ்தோத்திர பலி படிப்போம், என்ன பண்ணுவோம், இதெல்லாம் பண்ணிடுவோம். நம்மளுக்கு எது கசப்பா இருக்கும்? பைபிள் தான் கசப்பா இருக்கும். பைபிள் எடுத்தாலே தூக்கம் வருது பாஸ்டர். கரெக்ட். எதுக்கு எடுத்தவனே பழைய ஏற்பாடு போறீங்க, புதிய ஏற்பாடு வாசிக்கல? மத்தேயு, மார்க், லூக்கா, யோவான் இதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. இதை பாருங்க, பழைய ஏற்பாடு கொஞ்சம் கஷ்டம் புரியுது, தூக்கம் வரும். அதனால பழைய ஏற்பாடை விட்டுட்டு முதல்ல எதுல இருந்து ஆரம்பிக்கணும்? புதிய ஏற்பாடுல இருந்து ஏசப்பா வாழ்க்கை வரலாறுல இருந்து ஆரம்பிச்சா அது நம்மளுக்கு புரியும், ஆசீர்வாதமா இருக்கும். அப்போ இந்த வேதம் நமக்கு வெளிச்சம்னா அந்த வேதத்தை கேட்காதபடி இருக்கிற ஜெபம் அவருக்கு அருவருப்பா இருக்குமா? பைபிள் சொல்ற கட்டளையே விளக்கு. விளக்குனா என்னது?
விளக்குனா
லைட்டு
விளக்குனா விளக்கு.
விளங்கி இருக்கணும்.
லைட்டு
விளங்கி இருக்கணும் விளக்கு.
லைட்டா?
விளக்குனா அவங்க தள்ளிடு அந்த ஆ
ஓ, அந்த தமிழ் அறிஞர் அந்த விளக்கு இல்ல, இந்த லேம்ப் நம்ம வீட்டுல எல்லாம் வைப்பாங்களா பாழ
அதெல்லாம் பெரிய சின்ன
அதான் லைட்டு.
லைட்டு. லைட்டு இன்னைக்கு நம்ம இந்த வசனம் எப்ப எழுதுனோம்? 3000 வருஷத்துக்கு முன்னாடி எழுதுனாங்களா? 3000 வருஷத்துக்கு முன்னாடி. இன்னைக்கு வந்து நம்மளுக்கு விளக்கு வந்து நம்ம ஜெனரேஷன் பார்த்துருப்பாங்களா கூட தெரியல. இல்ல இன்னைக்கு இந்த என்ன சொல்றது எமர்ஜென்சி லைட் எல்லாம், டார்ச் லைட் 3000 வருஷத்துக்கு முன்னாடி
சார்ஜ் லைட்டு சொல்லுவாங்க.
காடை
கரண்டே இல்லை.
கரண்டே இல்ல. அந்த விளக்கு நைட்ல வைப்பாங்களா விளக்கு, திரி விளக்கு, திரி விளக்கு, திரி விளக்கு.
விளக்கு, திரி விளக்கு.
பைபிள் சொல்லுது திரி விளக்கு. உனக்கு ஆண்டோட வசனம் தான் என்னது உனக்கு? திருவிளக்கு. விளக்கு, விளக்கு லைட் வெளிச்சம் கூட போடல. வெளிச்சம்னா காலையில சூரிய வெளிச்சம் அதை வச்சுப்போம், அது இருக்குமா? ஆனா விளக்குனா என்னது? ராத்திரியில வைக்கிற ஒரு வெளிச்சம் விளக்கு, ராத்திரியில வைக்கிற லேம்ப். அப்ப ஆண்டோட வசனம் நமக்கு இரவுல நம்ம சுத்தி நிறைய இரவு போல சூழ்நிலைகள் இருக்கலாம், நிறைய ஆபத்துகள் இருக்கலாம், நிறைய பொல்லாத மனுஷர்கள் எழும்பி இருக்கலாம், பலவிதமான கடன் இருக்கலாம், பலவீனம் இருக்கலாம். இப்படி ராத்திரி மாதிரி இருள் போன்ற சூழ்நிலை இருந்தாலும் ஆண்டோட வேத வசனம் நமக்கு விளக்கா நம்ம கூட இருக்கும். ஹல்லேலூயா. ஆண்டோட வசனம் பெரிய வெளிச்சம் போடல, வெளிச்சம் அடுத்த வசனம் சொல்லலாம், முன்னாடி விளக்குன்னு போடுற. விளக்குனா இன்னைக்கு இருக்கிற மாதிரி என்ன 100 வாட்ஸ் 200 வாட்ஸ் எல்லாம் இருக்குமா? இருக்காது. அன்னைக்கு என்ன ஒரு சின்ன திரியில அப்படிதான் இவங்க எல்லாம் பெரியவங்க எல்லாம் பெரியவங்க எல்லாம் பார்த்துருப்பாங்க இல்ல?
அப்பெல்லாம் வாழ்ந்துட்டாங்க.
லாந்தர் விளக்கு.
ராந்தல் வழக்கு கிருஷ்ணால் இல்லம்மா, கரெக்ட். கிருஷ்ணால் கூட எப்ப இருந்திருக்கும்? 3000 வருஷம் முன்னாடி கிருஷ்ணால் இருக்குமா?
இல்ல இல்ல, இந்த தீப்பந்தம் வச்சுவாங்க.
தீப்பந்தம் இல்ல. விளக்குன்னா கூட விளக்கு விளக்கு வெறும் திரி வச்சு எரிப்பாங்களா?
அது எப்படி
அகல் 3000 வருஷத்துக்கு முன்னாடிமா தண்ணி ஊத்தியா?
எண்ணெய் ஊத்துனாதானே
இல்ல 3000 வருஷம் முன்னாடி என்ன இருந்துச்சா?
கிருஷ்ணாலு நம்ம போட்டு விளக்கு கொளுத்துவாங்க.
கிருஷ்ணால் இருந்துச்சா? நான் நம்ம ஒன்றும் இல்லை, நான் சாலமோன் காலத்து கதையை சொல்றேன். சாலமோன் தானே எழுதினார் இதா? அப்படியான்றீங்களா? ஆமா, அவர் தான் எழுதினார். சாலமோன் காலத்துல என்ன இருக்கும்? சரி, ஏதோ ஒரு விளக்கு. அந்த விளக்கு வந்து ரொம்ப பெரிய வெளிச்சம்லாம் இருக்கு. அதுல 3000 வருஷத்துக்கு முன்னாடி. இன்னைக்காவது நம்ம கிருஷ்ணால ஊத்துனா கொஞ்சம் பெரிய வெளிச்சம் இருக்கும், ரொம்ப நேரம் எரியும். ஆனா 3000 வருஷத்துக்கு முன்னாடி அந்த துணியை வச்சு ஏதோ எரிய வைப்பாங்கன்னு வச்சுக்கோமே. அந்த விளக்குனா ரொம்ப பெரிய வெளிச்சமும் இருக்காது. அப்போ அந்த விளக்கோட வெளிச்சம் நம்மளுக்கு பிரயோஜனமா இருக்கணும்னா we need to close that lamp. அப்படிதான் நம்ம அந்த வெளிச்சத்துக்கு கிட்ட இருந்தாதான், இல்ல நம்ம போற இடத்துக்குன்னா அதை நம்ம கூட கேரி பண்ணியிருந்தாலும் அதோட பிரயோஜனமா இருக்கும். அப்படிதானே? அப்ப வேத வசனம் நம்மளுக்கு எங்க தூரமா இல்லாம அது நம்ம கூட வாழ்க்கையில இருக்கணும். ஹல்லேலூயா. அப்போதான் அது நமக்கு வெளிச்சத்தை கொடுக்கும், நமக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கும். இப்படி இருள் போர்ல இருந்த ஒரு குடும்பத்தை, ஒரு காரியத்தை ஆண்டவர் எம்மாவூர் சீஷர்ல கர்த்தர் ஆசீர்வதிச்சு. எம்மாவூர் லூக்கா 24:17 கொஞ்சம் வாசிங்களேன்.
அப்போது அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் துக்க முகமுள்ளவர்களாய் வழி நடந்து ஒருவருக்கொருவர் சொல்லிக் கொள்ளுகிற காரியங்கள் என்னவென்று கேட்டார்.
அப்பொழுது அவர் அவர்களை நோக்கி, நீங்க துக்க முகம் உள்ளவர்களாய் வழி நடந்து ஒருவருக்கொருவர் காரியம் என்னவென்று கேட்ட. ரெண்டு பேர் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் நடந்து போயிட்டு இருக்கிறாங்க. அவங்க முகம் எப்படி இருக்குது? துக்க முகமா இருக்குது. காரணம், ஏசப்பா செத்து போயிட்டு உயிரோட வந்துட்டாரு. ஆனா உயிரோட எழுந்தது அவங்களுக்கு தெரியல. அதனால அவங்க முகம் துக்கமா இருக்குது. நம்முடைய வாழ்க்கையிலும் ஏசப்பா செத்து போயிருந்தா, ஏசப்பா நம்ம வாழ்க்கையில செயல்படாம இருந்தா, செத்து போனது என்னது? செத்து போனவங்க என்ன ஏதாவது தெரியுமா அவங்களுக்கு? அவங்க எதாவது செய்வாங்களா? ஏதாவது பண்ணுவாங்களா? இல்ல, அவங்களால எதுவுமே செயல்பட மாட்டாங்க, நடமாட மாட்டாங்க. ஒரு இடத்துல எங்கேயோ இருப்பாங்க, வெறும் உடம்பு தான் இருக்கும். அப்படி இருக்கு. ஏசப்பா நம்ம வாழ்க்கையில அப்படி இருந்தா நம்மளும் வாழ்க்கையில எப்படிதான் இருக்கும்? துக்க முகமா தான் இருக்கணும். நம்ம வாழ்க்கையில இப்படி பிரச்சனைகள்லாம் இருக்கும். இருள் அந்த இந்த ராத்திரியில அவங்க போயிட்டு இருக்கிறாங்க, அவங்க முகம் துக்க முகமா இருந்தா. ஆனா ஏசப்பா என்ன பண்ணாரு? லூக்கா 24:27 கொஞ்சம் வாசிக்கலாம்.
மோசே முதலிய சகல தீர்க்கதரிசிகளும் எழுதின வேத வாக்கியங்கள் எல்லாவற்றிலும்
மோசே முதலிய சகல தீர்க்கதரிசிகளும் எழுதின வேத வாக்கியங்கள் எல்லாவற்றிலும் தம்மை குறித்து சொல்லியவைகளை அவர்களுக்கு விவரி.
தம்மை குறித்து சொல்லியவைகளை அவர்களுக்கு விவரித்து காண்பித்தார்.
உடனே அவங்க அற்புத அடையாளம் செஞ்சல. அவங்க மனசை வந்து அப்படியே தலையில கை வச்சு ஜெபம் பண்ணி மாத்திரல. என்ன பண்ணாரு? He explained. ஏசப்பா என்ன பண்றாரு? அவங்களுக்கு வசனத்தை விவரிச்சு காமிக்கிறாரு. அப்ப அந்த வேத வசனம் தான் அவங்களுக்கு என்ன கொண்டு வந்த ஆசீர்வாதத்தை கொண்டு வந்தது. ஹல்லேலூயா. அப்ப நீங்களும் நானும் கூட எம்மா ஒரு சீஷர் போல பலவிதமான குழப்பமான சூழ்நிலை நடந்து போயிட்டு இருக்கலாம். ஆனா கர்த்தாதி கர்த்தரோட வேதம் நமக்கு வெளிச்சமா இருக்கும்னா நம்ம எல்லா துக்க முகங்களையும் மாற்ற அவர் வல்லமையுடையவர். ஹல்லேலூயா. ரெண்டாவது லூக்கா 10வது அதிகாரம் 13வது அதிகாரம் 10-13 போய் வாசிங்களேன்.
ஒரு ஓய்வு நாளில் அவர் ஜெப ஆலயத்தில் போதகம் பண்ணி கொண்டிருந்தார்.
ஒரு ஓய்வு நாளில் அவர் ஜெப ஆலயத்தில் போதகம் பண்ணி கொண்டிருந்தார்.
அவர் மேல் தமது கைகளை வைத்தார்.
அவர் மேல் தமது கைகளை வைத்தார்.
உடனே அவர் நிமிர்ந்து தேவனை மகிமைப்படுத்தினார்.
உடனே அவள் நிமிர்ந்து தேவனை மகிமைப்படுத்தினார்.
மகிமைப்படுத்தினார்.
இந்த அம்மா கூனியா இருக்கிறாங்க, பிசாசுடைய கட்டுல இருக்கிறாங்க. ஆனா தலைவி எங்க இருக்கிறாங்க? சர்ச்சில் இருக்கிறாங்க. ஏசப்பா போதகம் பண்ணி பிரீச் பண்ணிட்டு இருக்கிறார். நம்மள மாதிரி ஆளா இருந்தா என்ன சொல்றது, வசனம் வாசிக்கிறோமா, அப்பதான் தண்ணி தாக எடுக்குது, நான் போன் பேசிட்டு வரேன்.